வணக்கம் நேயர்களே, இன்று ஸ்ரீ சக்கரை அம்மா என்பவரான பெண் சித்தர் பற்றி காண்போம். தெய்வீக பெண்மணியான ஸ்ரீ சக்கரை அம்மா அவர்கள் 1854ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேவிகாபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் ஆனந்தம்மா. இவரது தந்தை பெரியநாயகி அம்மன் கோவிலில் அர்ச்சகராக இருந்த சேஷகுருக்கள் மற்றும் தாயார் சுந்தராம்பாள் ஆவர். இவருடைய மிக இளம் வயதில் சென்னை கோமலீஸ்வரன் பேட்டையை சேர்ந்த சாம்பசிவ சிவாச்சாரியார் என்பவருடன் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த சிறிது காலத்திலேயே இவர் கணவனை இழந்தார். கணவரை இழந்த பிறகு தனது சகோதரர் வசித்த போளூருக்கு குடிபெயர்ந்தார். போளூர் மற்றும் திருவண்ணாமலையை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழ்ந்த சித்தர்களின் ஆசிகளை பெற்றார். கௌதம முனிவரின் சீடரான அடிமுடி சித்தர் முக்தி நிலையை அடைவதற்கான வழிமுறைகளை ஆனந்தாம்பாளுக்கு கற்றுத்தந்தார். மேலும் நட்சத்திர குன்றில் வசித்த நட்சத்திர குணாம்பாள் என்பவரின் சிஷ்யையானார். அவரிடம் மிக நுண்ணிய வடிவத்தை எடுக்கக்கூடிய அனிமா, சிறிய பொருளை கூட பெரிதாக மாற்றக்கூடிய மகிமா, எதையும் மிக லேசானதாக மாற்றக்கூடிய லஹிமா, கம்மியான எடையுள்ள பொருள்களை கனமான பொருள்களாக மாற்றக்கூடிய கரிமா, தான் செல்ல நினைக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று வரும் பிராப்தி, தன் ஆன்மாவை மற்றொரு உடலில் செலுத்தும் பிராகாமியம் ஆகிய பல்வேறு திறமைகளை அறிந்து கொண்டார். சிவபெருமானையும் ஸ்ரீ சக்கரத்தையும் அனுதினமும் வழிபட்டு வந்தமையால் இவர் ஸ்ரீ சக்கர அம்மா என்று அழைக்கப்பட்டார். நாளடைவில் இந்த பெயர் மருவி ஸ்ரீ சக்கரை அம்மா என ஆனது. சுவாமி விவேகானந்தர், அடிமுடி பரதேசி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், சேஷாத்ரி சுவாமிகள், விட்டோபா, ரமண மகரிஷி ஆகியோரை சந்தித்து ஆசிகளை பெற்றுக்கொண்டார். காஞ்சி மகா பெரியவர் சக்கரை அம்மாவின் சமாதியில் 5 தினங்கள் தொடர்ந்து தியானம் மேற்கொண்டுள்ளார். புத்தர், போகர், அகத்தியர் போன்றோர் பறந்து சென்றதற்கான சரித்திர குறிப்புகள் உள்ளன. இதேபோல் இவரும் சித்தி பெற்றிருந்தார். இது பற்றிய குறிப்பை திரு. வி. க. அவர்கள் தனது உள்ளொளி என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இதனை கேள்விப்பட்ட ஆராய்ச்சியாளர்களில் ஒருவரும் சென்னை மியூசியத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவருமான ஐரோப்பியரான எட்கர் தர்ஸ்டன் அந்த அன்னைக்கு உடல் அளவில் பறவைகளின் பறக்கும் சக்தி இருந்ததாகவும் அவர் பறவை இனத்தை சார்ந்த உளவியல் அமைப்பையும் தன்மையையும் கொண்டிருந்ததாகவும் கூறினார். ஆனால் அதை எவரும் ஏற்கவில்லை. ஒருமுறை இவரின் சகோதரருக்கு நோய்வாய்ப்படவே அவருக்கு சிகிச்சை அளிக்க வந்த மருத்துவரான டாக்டர் நஞ்சுண்ட ராவ் இவர் ஓர் தெய்வீக அன்னை என்பதை புரிந்து கொண்டு அவருக்கு பிரதம சீடரானார். அந்த சமயத்தில் 1900ஆம் ஆண்டு திரு நஞ்சுண்ட ராவ் அவர்கள் அன்னையை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றார்.
திரும்பி வரும்போது சக்கரை அம்மா அந்த பகுதியில் இருந்த ஓர் இடத்தை திரு நஞ்சுண்ட ராவ் அவர்களிடம் காட்டி அந்த நிலத்தை வாங்கிவிடுமாறும் தான் தனது பூத உடலை நீங்கியதும் தன் உடலை அங்கேயே அடக்கம் செய்ய வேண்டும் என்றும் தான் என்றும் அதே சமாதியில் இருந்து அனைவருக்கும் அருள் புரிவதாகவும் கூறினார். 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் நாள் சக்கரை அம்மா தன் உடலை விட்டு நீங்கினார். அவர்கள் கூறிய இடத்திலேயே மகா சமாதி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மேல் கோவிலும் எழுப்பப்பட்டுள்ளது. இத்தனை மகத்துவம் வாய்ந்த ஸ்ரீ சக்கரை அம்மாவின் மகா சமாதி சென்னை திருவான்மியூரில் கலாக்ஷேத்ராவிற்கு அருகில் அமைந்துள்ளது. ஸ்ரீ சக்கரத்தின் சக்தி பிரவாகமாக திகழும் மகா சமாதியில் அம்மாவின் சிலையுடன் கோவில் அமைந்துள்ளது. நேரில் தரிசிக்க வாய்ப்பிருப்பவர்கள் நேரில் சென்று ஸ்ரீ சக்கரை அம்மாவின் பரிபூர்ண அருள் பெறுக. ஓம் நம சிவாய.